அதாவது செங்குந்தர்கள் அப்படின்னா, செங் அப்படின்னா ரெட், சிவந்த அப்படின்னு அர்த்தம். குந்தம் அப்படின்னா வேல் என்று அர்த்தம். சிவந்த செம்மையாக இருக்கிற ஒரு வேலை எடுத்து கையில் வைத்திருந்தவர்கள், போர் புரிந்தவர்கள் அப்படின்றதுனாலதான் செங்குந்தர்ன்ற ஒரு பெயர் வருது. கைக்கோளரும் அவங்களை கூப்பிடுவாங்க. கைக்கோளர் என்றால் என்ன அப்படின்னா, கடுமையான கைகளை உடையவர்கள், வலிமையான கைகளை உடையவர்கள் அப்படின்றதுனால கைக்கோளர்களும் அவங்கள சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தறி பட்டு நெசவு செய்யும் பொழுது ஒரு கோல்ன்ற ஒரு கருவியை வைத்து தான் அந்த நூலை வந்து அவங்க இது பண்ணுவாங்க. அந்த பட்டு இதெல்லாம் கையில் கோல் வைத்திருந்ததுனாலும் கைக்கோளர்கள்னு சொல்லுவாங்க. இந்த செங்குந்தர்கள்லாம் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, செங்குந்தர்கள் வந்து முருகப்பெருமான் பத்மாசூரன் வந்து தேவர்லோகத்தையும் தேவர்களையும் அடித்து தாக்குதல் பண்ணும் பொழுது முருகனுக்கு வேல் கொடுத்து அந்த பத்மாசூரனை வந்து சூரசம்ஹாரம் செய்வதற்காக பார்வதி தேவி அனுப்புவாங்க. அப்ப முருகனுக்கும் சில படை தளபதிகள் தேவைப்பட்டாங்க, சில வீரர்கள் தேவைப்பட்டாங்க. அதனால் முருகர் கேட்டுக்கொண்டதால் பார்வதி தேவியினுடைய காலில் இருக்கிற அந்த ஒரு சலங்கையில இருந்த நவமுத்துக்கள், நவமுத்துக்கள்னா 9 ஜெம்ஸ், இந்த நவ வீரர்களுடைய வாரிசுகள் தான் வீர மரபினரை சேர்ந்தவர் தான் செங்குந்தர்கள், கைக்கோளர்கள்.